நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிஸ்டர் ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களுக்குமே அடிப்படை தேவை உணவு, உடை, இருப்பிடம். அது பழைய காலங்க. இன்றைய கலியுகத்தில் அடிப்படை தேவை அப்படின்னு பார்த்துட்டா படிப்பு, கல்வி ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் நல்ல ஒரு வேலை அல்லது தொழில், அதுக்கப்புறம் திருமணம், அதுக்கப்புறம் குழந்தைகள், இது எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கு ஒரு sontha veedu. ஸோ இந்த ஆறும் தான் இப்பொழுது அடிப்படை தேவையாக இருக்கிறது இந்த கலியுகத்தில். ஸோ கலியுகத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆறு தேவைகளை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் உங்களுக்கு பூர்த்தி செய்யுமா அப்படின்றத இந்த பதிவுல பார்க்க போறோம். யாருக்கு அப்படின்னு கேட்டா Thulam ராசியில் பிறந்த உங்களுக்கு. ஸோ இந்த ஆறை பற்றியும் ஆறினுடைய நிலைப்பாடுகளை பற்றியும் பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல Thula ராசியில் பிறந்த உங்களுக்கு rahu ketu peyarchi பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா நம்ம சேனல்ல போய் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட தர பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், அதை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thulam ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான். கால புருஷத்துப்படி மேச ராசியிலிருந்து எண்ணி பார்த்தா ஏழாம் வீடாக வரும் இந்த Thulam. ஸோ ஏழாம் வீடு என்பது களத்திரம், நட்பு, வாழ்க்கை துணை, உறவுகளை குறிக்கும். ஸோ அந்த மாதிரி தான் உங்களுடைய கேரக்டர் இருக்கும். மிக எளிதாக மற்றவர்களோடு பழகக்கூடியவர்கள். கெட்டவனா இருந்தாலும் சரி, நல்லவனா இருந்தாலும் சரி, இரண்டு பேரையும் ஒரு சேர நட்போடு பழகக்கூடியவர்கள் நீங்கள். ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கல்வி எப்படி இருக்க போகிறது? படிப்புன்னு முதல்ல எடுத்துக்கிட்டா நான்காம் வீடு. ஸோ துலாமிற்கு நான்காம் வீடு எது அப்படின்னு பார்த்தா மகரம். அந்த மகரத்துல எந்த கிரகமும் இல்லை. எந்த கிரகத்தினுடைய தொடர்பாது இருக்கா அப்படின்னா இல்லை. ஆனா ராகு பகவான் உங்களுடைய துலாமிற்கு ஆறாம் வீட்டில் இருந்து கொண்டு அவருடைய பார்வை மட்டும் அந்த மகரத்துல பதியுது. ஆனா மகர ராசிக்கு அதிபதியான சனி ஐந்துல இருக்கிறார். ஐந்தாம் வீடு என்பது உயர்கல்வியை, ஹையர் எஜுகேஷனை குறிக்கும். ஓகேங்களா? டிகிரி போன்ற படிப்புல ஐந்தாம் வீடு குறிக்கும். நாலுக்குரிய அதுல ஐந்துல அடி எடுத்து வச்சிருக்கிறாரு. ரெண்டுமே அவருடைய சொந்த வீடு தான். இதுல ராகுடைய பார்வையும் கிடைக்குது. ஸோ படிப்புல சில இடமாற்றம். ஸோ அம்மா அப்பாவை விட்டு பிரிஞ்சு பாட்டி தாத்தா வீட்டில் போய் படிக்கிற நிலைப்பாடுகள், அதாவது ஹாஸ்டலில் போய் தங்கி படிக்கக்கூடிய நிலைப்பாடுகள் உருவாகும். ஸோ துளாராசியில பிறந்தவங்களுக்கு உயர் படிப்புக்காக சில இடமாற்றங்கள் ஏற்படலாம். ஸோ வெளிநாட்டில் போய் படிக்கணும், வெளி மாநிலத்தில் போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த படிப்பு சொன்னான யோகங்கள் உண்டு. மேக்சிமம் இந்த துளாராசியில் பிறந்தவங்களுக்கு மெக்கானிக்கல் சம்பந்தமான டிபார்ட்மெண்ட், இன்ஜினியரிங் சம்பந்தமான படிப்பு வகைகள் படிக்கக்கூடிய யோகங்கள் உண்டு. ஸோ படிப்புல பெரிய அளவு மைனஸ் கிடையாது. படிப்பிற்காக டிராவல் அப்படின்றது கொஞ்சம் அதிகரிக்கும். சரி, அது மட்டும்தான். அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் படிப்பிற்கு பச்சை கொடிதான், அதுல பயப்படவே வேண்டாம். கல்வி விஷயத்துல படிக்கின்ற மாணவர்களுக்கு தடை கிடையாது. சரி, வச்சிருக்க அரியர் சரியாகுமா அப்படின்னா கண்டிப்பா கிளியர் ஆகும். படிப்பில் பட்டம் வாங்குவீர்கள், அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஸோ கல்விக்கு தடை கிடையாது, பிரச்சனை கிடையாது, நீட்டா போகும். ஓகேங்களா? ஸோ அதற்கு அடுத்தபடியாக வேலை.
வேலை என்பது எந்த ஸ்தானம் குறிக்கும் அப்படின்னு கேட்டா ஆறாம் வீடு. அதாவது இரண்டு ஐந்து இதெல்லாம் பணபரஸ்தானங்கள், ஐந்து பதினொன்னுலாம் பணபரஸ்தானங்கள் என்று சொன்னாலும் இந்த ஆறாம் வீடுன்றதா வேலையை குறிக்கும். நாம் யாரிடம் கைகட்டி நின்று அடிமை வேலை பார்ப்போம் அப்படின்னு சொல்லக்கூடியதே ஒரு ஆறாம் வீடு தான். சரிங்களா? ஸோ அது மறைமுகமாக அந்த வேலையை குறிக்கும். நேரடியாக சொல்லலைன்னா மறைமுகமாக அந்த ஆறாம் வீடு நமக்கு சுட்டி காட்டும். அப்படி பார்க்கும்போது துளாராசிக்கு ஆறாம் வீடு எதுனா மீனம், அதுல ராகு பகவான் வந்திருக்கிறாரு. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடம் முழுவதுமே அந்த ராகு அங்கதான் இருக்க போறாரு. ஸோ கண்டிப்பா transport, travel, courier, post office department போன்ற துறைகளில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஸோ வேலையில நிறையவே அலைச்சலும் இடமாற்றம் இருக்கும். ஸோ மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்டு, இந்த ஃபுட் சப்ளை பண்ணுறது, டெலிவரி பாயாக இருக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் அதிகரிக்கும். டிராவல் மாற்றுறது, அதாவது வண்டி வாகனம் மாற்றுறது, டூ வீலர் மாற்றுறது போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். ஸோ வேலை நிமித்தமாக சில கம்ப்யூட்ரு, லேப்டாப்பு, ஃபோன் சம்பந்தமான உபகரணங்கள் வாங்கக்கூடிய யோகங்களும் உண்டு. சரிங்களா? ஆனால் வேலையில உறுதியான முறையில் இடமாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இடமாற்றம் உறுதி. வேலை பறி போயிருமாங்க? கண்டிப்பா பறி போகாது, பயப்பட தேவையில்லை. சரிங்களா? ஏன்னா ராகுவன் கொடுக்கின்ற ஒரு கிரகம். ஸோ இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பாரு. ஸோ வேலையில கொஞ்சம் அலைச்சல் மட்டும் அதிகமா இருக்கும், அதனால பயப்பட தேவையில்லை. ஆனா வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கடனாக பணத்தை கொடுப்பது உங்களுக்கு புதிய எதிரிகளை உருவாக்கி கொடுக்கும். சரிங்களா? வேலையில எதிரிகள் உருவாவதற்கு கொஞ்சம் சான்சஸ் இருக்கு. அது பணம் தான் இல்லை, மற்ற காரணங்களாக இருக்கலாம். ஸோ வேலை பார்க்கக்கூடிய அதை மட்டும் நீங்க கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். சில மறைமுகமான வேலைகளையும் மற்றவர்கள் செய்யும் தவறுகளுக்கும் நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டாயம் ஏற்படும். ஸோ அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனத்தோடு நீங்கள் இருந்துக்குங்க. மற்றபடி வேலையில பயப்பட தேவையில்லை. ஸோ இதுக்கப்புறம் தொழில் அப்படின்ற விஷயத்தை பார்த்தோம்னா பத்தாம் வீடு. துலாமிற்கு பத்தாம் வீடு எது அப்படின்னு பார்த்தா கடகம். கடகத்துல எந்த கிரகங்களும் இல்லை. ஆனா கடகத்திற்கு எட்டாம் வீடான கும்பத்தில் சனி அமர்ந்திருக்கிறார். ஸோ தொழிலில் மறைமுக எதிரிகளால் பிரச்சனை வரும். தொழில பல விஷயத்த மறைச்சு செய்யாதீங்க, நேரடியாக செய்யுங்க. குறுக்கு வேலை, குறுக்கு தொழில் ஏதாவது பண்றீங்க, கவர்மெண்ட் தெரியாம ஒரு இல்லீகல் business பண்றீங்கன்னா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் துளாராசியில பிறந்தவங்க. ஸோ ஒரு குருட்டு நம்பிக்கை வச்சிடாதீங்க. இந்த ஒரு காலகட்டத்தில் தொழில நமக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடைச்சிரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வைத்து விடாதீர்கள். ஸோ ரெண்டு போட்டால் நாலு கிடைக்கும் அப்படின்னு நம்பிடாதீங்க. தொழிலில் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு ஈக்குவலாக தான் இருக்கும். ஸோ அதனால பெரிய அதிர்ஷ்டம், பெரிய ஒரு லாபம்ன்றது கிடைக்காது. ஏன்னா ஓப்பனாக நான் உண்மையை உடச்சி சொல்லிடுறேன் உங்களுக்கு. சரிங்களா? ஸோ அதனால தொழில் ரீதியாக பெரிய நன்மை நடக்கும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். தொழில் ரீதியான போட்டிகளும் சில வம்பு வழக்கு பிரச்சனைகளும் மறைமுகமாக ஏற்படலாம். ஸோ அதுல எல்லாமே நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்கணும். ஓகேங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய திருமண வாழ்க்கை. திருமண வாழ்க்கைன்றது ஏழாம் வீடுங்க. துளாராசிக்கு ஏழாம் வீடு மேஷம், அதில் குருவான வந்திருக்கிறார். ஸோ நல்ல கிரகம், ஒரு சுப கிரகம் குரு அமர்ந்திருந்து ஏழாம் வரை உங்களை பார்க்கிறார். திருமண காரியங்கள் நிச்சயமா கைகூடும்.
திருமணத்துக்கு தடையே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருமணம் நிச்சயம் நடக்கும். அதே போல புத்திரக்காரகன் குரு பகவான் அவரே ஏழாம் வீட்டுல இருந்து பார்க்கிறாரு, கண்டிப்பா kulanthai bakiyam கிடைக்கும். அதே போல திருந்தாத கணவன் மனைவிகள், ஸோ சரிவர இல்லை தவறான ஒரு பாதையில போயிட்டாங்கன்னா அந்த உங்களுடைய வாழ்க்கை திருந்தி மாறி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. தவறான உறவுகள், பிரிந்து சென்ற உறவுகள், பிரிந்து சென்ற நண்பர்கள் அவங்கள திரும்பி உங்ககிட்ட வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ நட்புகளும் எதிர்கொள்ளக்கூடிய உறவுகளும் நல்லவர்களாக உருமாறுவதற்கு சான்சஸ் நிறைய இருக்கு இந்த ஒரு காலகட்டத்தில். ஸோ பிரிந்தவர்களும் ஒன்று சேரணும். திருமண வாழ்க்கை நிச்சயமான முறையில் சிறக்கும், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை இந்த துளாராசியில பிறந்தவங்களுக்கு. ஸோ இதற்கடுத்து குழந்தைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஐந்தாம் வீடு, ஐந்தாம் வீடு தான் கும்பம். அந்த கும்பத்துக்கு அதிபதி சனி கும்பத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறாரு. துளாராசியில் பிறந்தவர்களுக்கு kulanthai bakiyam இல்லை என்று இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மறுக்க முடியாது. கண்டிப்பா kulanthai bakiyam உண்டு. ஸோ ஆண் வாரிசு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஏன்னா ஐந்துக்குரிய சனி ஐந்தில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார், கண்டிப்பா kulanthai bakiyam கிடைக்கும். மேலும் புத்திரக்காரன் குருவான் ஏழுல இருந்து பார்க்கிறார். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் குழந்தை இல்லை என்று வருந்தியவர்களுக்கு மிகப்பெரிய வரமாக அமையும். நிச்சயமான முறையில் kulanthai bakiyam கிடைக்கும். ஸோ பிள்ளை விஷயத்துல கொஞ்சம் பிள்ளைகளால உங்களுக்கு தூக்கமும் உணவும் தடுக்கப்படும். சரிங்களா? தூக்கம் இல்லாம போறது, தூக்கத்தை இழக்கிறது போன்ற நிலைப்பாடுகள் உருவாகலாம். கொஞ்சம் அந்த மன அழுத்த டிஃபரன்ஸ் இருக்கும். ஆனா அதே பிள்ளைகளுக்கு படிச்சு முடிச்சு உங்க பிள்ளைங்க வேலைக்காக வெயிட் பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா வேலை வாய்ப்பு கிடைக்கும். பிள்ளைகளுடைய ஆயுள் தீர்க்கமான முறையில் இருக்கும், அதுலெல்லாம் பயப்பட தேவையில்லை. பிள்ளைகள் சில தவறுகள் செய்து மாட்டிக்கொள்வார்கள், அதை நீங்க சரி செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல. மற்றபடி வேற எந்த பெரிய பாதிப்பும் கிடையாது, பயப்படாமல் இருக்கலாம். சரிங்களா? ஸோ இதற்கடுத்து நாம் பார்க்கக்கூடிய விஷயம் sontha veedu. ஸோ சொந்த வீடுன்றது நாலாம் வீடும் குறிக்கும், இன்னொரு வகையில் பனிரெண்டாம் வீடும் குறிக்கும். ஏன்னா பன்னிரெண்டாம் வீடு மோட்சஸ்தானம், கடைசியில வாழ்நாள் இறுதியில நாம எங்க இருப்போம் அப்படின்னு சொல்லக்கூடியது பன்னிரெண்டாம் வீடு. எல்லாம் மறைமுகமா சொல்லக்கூடிய ஒரு வீடுகள். ஸோ நான்காம் வீடு சுகஸ்தானம். ஸோ துலாமிற்கு நான்காம் வீடு எதுன்னா மகரம். மகரத்துல எந்த கிரகமும் இல்லை. ஆனா சனிவார் ஐந்துல போய் அமர்ந்திருக்கிறார். ஆனா ராகுடைய பார்வை இருக்குது, பாக பிரிவினை ஏற்படலாம், வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சொத்துக்களோட டாக்குமெண்ட் பிரச்சனை, எல்லைக்கல் பிரச்சனை உருவாகலாம். அதுல கொஞ்சம் நீங்க வெரிஃபிகேஷன் பண்ணி பார்த்துக்கணும். வீடு மாற்றம், வாடகை வீட்டுல இருக்கீங்க, வீடு மாற்றம் கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். அப்படி இல்லைன்னா வீட்டின் பராமரிப்பு செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். சரிங்களா? ஸோ இதற்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஒரு காலகட்டத்தில் புதிய வீடு கட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கா? நிச்சயமான முறையில் இருக்கு. ஆனா ஒரு பூர்வீக இடத்துலையோ பூர்வீக சொத்துலையோ கட்டுறதுக்கு வாய்ப்பு உண்டு. எங்களுக்கு பூர்வீக சொத்தே இல்லைங்க, நான் தாங்க இனிமேல் உழைச்சி சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கண்டிப்பான முறையில அந்த நீங்க உருவாக்கக்கூடிய சொத்து, இந்த இரண்டாயிரத்தி நாலு உருவாக்கக்கூடிய சொத்து பரம்பரை பரம்பரையாக அனுபவிக்கக்கூடிய பூர்வீக சொத்தாக மாறும்.
ஸோ sontha veedu கட்டுறதுக்கு வாங்குறதுக்கு பவர் நிறைய இருக்குங்க, அதில் பயப்படவே வேண்டாம். ஸோ மேலும் பனிரெண்டில் துலாமிற்கு பன்னிரெண்டுல கேதுவனம் வந்திருக்கிறாரு. சரிங்களா? ஸோ பூர்வீகத்தை விட்டு விலகி வேற ஒரு ஊருக்கு போகக்கூடிய அமைப்பு நிறைய பேர்த்துக்கு இருக்கு. ஆல்ரெடி வேற ஊர்ல இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய பூர்வீக சொத்துக்களையோ பணத்தையோ அல்லது பூர்வீகமாக வச்சிருக்கக்கூடிய நகைகளையோ விற்று அதை முதலீடு பண்ணி அந்த வீடுன்றது கட்டக்கூடிய வாங்கக்கூடிய அமைப்பு உருவாகும். ஸோ இதுக்கு நிறைய இருக்கு. வெளிநாடு யோகத்திற்கு துளாராசியில் பிறந்தவர்களுக்கு வாய்ப்பு கொட்டுகிறது. நிச்சயமா அந்த மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ இந்த ஆறு விதமான நிலைப்பாடுகளில் கிரகங்கள் இப்படித்தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல காலத்தை அறிந்து வேலையை செய்யுங்கள், காரியம் வெற்றியான முறையில் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? ஸோ தெளிவாக புரிஞ்சுங்க. மேலும் இந்த துளாராசியில பிறந்தவங்க ஸோ இறுதியாக நான் சொன்ன சொந்த வீடு பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகணும், சொந்த வீடு நிலையை அமையணும்னு நினைச்சா மட்டும் விநாயகருடைய வழிபாடு கண்டிப்பா பண்ணுங்க. கண்டிப்பா அந்த நன்மை உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? ஸோ நல்லது. நாம் இன்றைய துளாராசியில பிறந்தவங்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். இந்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே தர பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், அதை மறக்காம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அருள் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.